ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம். திருவண்ணாமலை அண்ணாமலையாரின் கிரிவலத்தை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். நம சிவாய வாழ்க. ஒரே ஒரு முறை அண்ணாமலை கிரிவலம் செல்வதால் உண்டாகும் புண்ணியங்கள் என்னென்ன தெரியுமா என்று முதலில் பார்க்கலாம். உங்களால் ஒரே ஒரு முறை அண்ணாமலை கிரிவலம் செல்ல முடிந்தது என்றால் அதற்கு பின்னால் இருக்கும் ஆன்மீக ரகசியங்கள் எத்தனை தெரியுமா என்பதையும் நாம் இப்போது பார்ப்போம். நீங்கள் இதுவரை அருள்மிகு உண்ணாமலை சமேதா அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவிலைச் சுற்றிலும் அமைந்திருக்கும் கிரிவலப்பாதையில் 14 கிலோமீட்டர் ஒரே ஒரு முறை வலம் வந்திருந்தால் அதுவே அண்ணாமலை கிரிவலம் என்று பெயர். அது பௌர்ணமி அன்று சென்றிருந்தாலும் சரி, விடுமுறை நாளில் சென்றிருந்தாலும் சரி, எந்த நாளாக இருந்தாலும் சரி, பகலில் கிரிவலம் சென்றிருந்தாலும் இரவில் கிரிவலம் சென்றிருந்தாலும் வெயிலில் நீங்கள் கிரிவலம் சென்றிருந்தாலும் கொட்டும் மழையில் கிரிவலம் சென்றிருந்தாலும் பனியில் கிரிவலம் சென்றிருந்தாலும் சரி, உலகத்தின் அனைத்து ஜீவன்களுக்கும் அப்பாதான் இந்த அண்ணாமலை என்று எண்ணியவாறு கிரிவலம் சென்றிருந்தால் சரி, கொஞ்சம் கூட பக்தி உணர்ச்சியே இல்லாமல் ஒருவர் கூப்பிட்டார் அதனால் கிரிவலம் வந்தேன் என்று கிரிவலம் சென்றிருந்தாலும் சரி, ஜோதிடர் சொன்னதால் பரிகாரத்திற்காக கிரிவலம் சென்றிருந்தாலும் சரி, 3000 முறை மனித பிறவிகள் எடுத்த பின்னர்தான் ஒரே ஒரு முறை அண்ணாமலை கிரிவலம் செல்ல ஒருவரால் முடியும் என்று சொல்லப்படுகின்றன. உங்களுடைய அப்பா அம்மா மற்றும் அவர்களுடைய அப்பாக்கள் அம்மாக்கள் அவர்களுடைய அப்பாக்கள் அம்மாக்கள் என்று முன்னோர்கள் அவர்களுடைய இப்பிறவிற்கு பிறகு அவரவர் செய்த புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு பித்திருக்கள் உலகத்திற்கு வந்து செல்கிறார்கள். அங்கே அவர்கள் பல கோடி முறை பூஜை செய்து தவம் இருந்து பெற்ற வரத்தால்தான் உங்களால் ஒரு ஒரு முறையாவது அண்ணாமலை கிரிவலம் செல்ல முடிகின்றது என்பதை நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. அது மட்டுமல்ல, பல நூறு பிறவிகளாக நம்மை படைத்த அந்த ஈசனிடம் கோவிலுக்கு சென்று உருகி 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 அழுது அழுது அண்ணாமலைக்கு செல்ல வேண்டும், அண்ணாமலை கிரிவலம் வர வேண்டும் என்று வேண்டியிருந்தால் மட்டுமே இப்பிறவியில் அருணாச்சலேஸ்வரர் என்ற அண்ணாமலையாரின் அருள் கிடைக்கும். இதை நாம் உணர்வதும் கிடையாது, உணர்வதும் உள்வாங்குவதும் கிடையாது. பலவிதமான விலங்குகள், செடி கொடிகள் என்று 84 லட்சம் பிறவிகள் எடுத்துவிட்டு இறுதியாக காளை பிறவி, அதாவது ரிஷப வாகனம் என்று சொல்வார்கள், காளை பிறவி எடுக்கும் ஆத்மா அதற்கு அடுத்தபடியாக முதல் முறையாக ஆண் மனித பிறவியை எடுக்குமாம் என்று சொல்லப்படுகின்றது. அதேபோல் பசு பிறவி எடுக்கும் ஆத்மா அதற்கு அடுத்தபடியாக முதன்முறையாக பெண் மனித பிறவி எடுக்குமாம் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி முதன் முறையாக மனித பிறவி எடுக்கும்போது அண்ணாமலையில்தான் ஈசன் பிறக்க வைக்கிறார் என்பதும் அகஸ்தியர் நமக்கு போதிக்கும் அருணாச்சலேஸ்வர ரகசியங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றன. நாம் கிரிவலம் செல்லும்போது இதுவரை நாம் எத்தனை முறை மனித பிறவி எடுத்திருக்கிறோமோ அத்தனை பிறவிகளும் நம்முடன் கூடவே ஆவி வடிவில் கிரிவலம் வரும். அதனால்தான் யார் இந்த பிறவியில் 1008 முறை அண்ணாமலை கிரிவலத்தை நிறைவு செய்கிறார்களோ அவர்களுக்கு மறுபிறவி இல்லாத முக்தி கிடைக்கும் என்று அகஸ்தியர் உபதேசமும் செய்கின்றார். 1008 முறை கிரிவலம் முடிக்கும்போது நமது அனைத்து முப்பிறவி பாவங்களும் புண்ணியங்களும் அண்ணாமலையார் ஈர்த்து நம்மை பரிசுத்தமான ஆத்மாவாக மாற்றிவிடுகிறார். நமது அனைத்து முப்பிறவிகளில் மொத்த கர்மாக்களும் அக்னிமலையாக அருணாச்சலம் என்று அண்ணாமலையார் எடுத்து விடுகிறார், எரித்து விடுகிறார் என்பதே இந்த கிரிவலத்தின் மகிமையாகும். ஒருவேளை இப்பிறவியில் ஒரே ஒரு முறை கூட அண்ணாமலை கிரிவலம் வர முடியவில்லை, நான் செல்ல முடியவில்லை என்று நமது வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்று இப்போது பார்க்கலாம். கிரிவலம் செய்ய செல்லாதவருக்கு என்னென்ன நடக்கும் என்பதும் சொல்லப்படுகின்றன. போன 4 பிறவிகளில் செய்த பாவ புண்ணியத்தை மட்டுமே அனுபவிக்க இப்பிறவி செலவாகிவிடும்.
போன 4 பிறவிகளில் செய்த புண்ணியங்கள்தான் பெற்றோர், உடன் பிறந்தோர், வாழ்க்கை துணை, வாரிசுகள், சொத்துக்கள், படிப்புகள், புகழ், வருமானம், லாபம், பெருமை, பிரபல யோகம் என்று கிடைக்கப்பெறுகின்றன. அதே போன 4 பிறவிகளில் செய்த பாவங்கள்தான் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டச்சனி காலத்தில் எதிர்கொள்ளும் நோய், அவமானங்கள், கடன், வம்பு வழக்குகள், மாந்திரிகத்தால் தாக்குதல், எவனுக்காவது பயந்து வாழ்தல், அடிமையாக இருத்தல், விரக்தி மனப்பான்மை, தற்கொலை எண்ணங்கள், ஏமாற்றுதல், துரோகத்தால் துவண்டு போகுதல், பணம் இருந்தும் சாப்பிட முடியாமல் தவித்தல், சுய இன்பத்தால் உடல் நலத்தை சீரழித்தல், ஆங்கில மருத்துவத்தினால் உண்டாகும் பக்க விளைவுகள், விபத்துக்களால் உண்டாகும் உடல் உறுப்பு சேதாரம், தெய்வங்களை பழித்து பேசுதல் அல்லது கேலி செய்தல், அதன் மூலமாக மேலும் பல கொடூரமான பாவ வினைகளை உருவாக்கி விடுதல் போன்றவைகள் உண்டாக்குகின்றன. பல கோடி கர்ம வினைகள் ஒரே ஒரு அண்ணாமலை கிரிவலத்தினால் தீர்கின்றன என்பது அதிசயம். இன்னும் பல ஆயிரம் கோடி கர்ம வினைகளை நாமே முற்பிறவிகளில் உருவாக்கி வைத்திருந்திருக்கிறோம். என்றாலும் உங்களின் சிலருக்கு இந்த கிரிவலம் எளிமையானதாக இருக்கும், பலருக்கு கடினமானதாக இருக்கும். சிலருக்கு கிரிவலம் செல்லும் போதே வயிற்று உபாதைகள், காலில் அடிபட்டு ரத்தம் வருதல், தொடர்ந்து நடக்க முடியாத அளவுக்கு மயக்கம் வருதல் போன்றவைகள் ஏற்படும். இவையெல்லாம் இனிவரும் காலங்களில் உங்களுக்கு வர இருக்கும் விபத்து, அறுவை சிகிச்சை போன்றவைகளை மாற்றாக அருணாச்சலேஸ்வரர் தன் பரிகாரமாக அவர் சரி செய்து விடுகிறார் என்பதே இந்த கிரிவலத்தின் நோக்கமாகும். மிகவும் அபரிதமான தெய்வீக சக்திகளை ஒரே ஒரு முறை கிரிவலம் சென்றாலே பெற முடியும். அதை முறைப்படி பாதுகாப்பு நமது சுய கட்டுப்பாட்டில்தான் இருக்கிறது. பகலில் கிரிவலம் செல்பவர்கள் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம் வரையிலும் பசுக்கள் இருப்பதை பார்க்கலாம். அதற்கு வாழைப்பழம் அல்லது அகத்திக்கீரை தானமாக தருவது இன்னும் பல கோடி புண்ணியத்தை அள்ளித்தரும் என்பது சிறப்பு. நமது ஊரில் இருக்கும் கோவில்கள் பகுதியில் அல்லது நமது தெருவில் இருக்கும் ஒரே ஒரு பசுக்கு ஒரு நாட்டு பசுதான் புண்ணியம் தரும் என்று சொல்லப்படுகின்றன. ஒரு வாழைப்பழம் தானம் செய்தாலே போதும் புண்ணியம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலை கிரிவல பாதையில் ஒரே ஒரு பசுவிற்கு தானம் செய்தல் என்பது சிறப்பாகும். இரவில் கிரிவலம் செல்பவர்கள் கிரிவல பாதை முழுவதும் நாய்களை பார்க்கலாம். அவைகளுக்கு உணவுப் பொருட்கள் தானம் செய்து ஒரே நேரத்தில் பைரவரின் அருளையும் அண்ணாமலையாரின் ஆசைகளையும் அள்ளித்தரும் என்பதே சொல்லப்படுகின்றன. நீங்கள் கிரிவலம் செல்லும் போது திடீரென மழை வந்தால் உடனே கட்டிடத்திற்குள் ஒதுங்க வேண்டாம். விடாப்பிடியாக கிரிவலம் செல்லுங்கள். மழை வரும் சமயத்தில் சில பல வருண சித்தர்கள் அப்போது கிரிவலம் வருவார்கள். அதை நம்மை போன்ற சாதாரண மனிதர்களால் உணர முடியாது. அதனால் அவர்கள் நம்மை ஒரே ஒரு வினாடி பார்ப்பார்கள். அதன் மூலம் பெருமளவு கர்மாக்கள் நம்மிடம் இருந்து அருணாச்சலேஸ்வரன் அருளால் ஈர்த்து கொள்வார் என்பதே சிறப்பான ஒன்றாகும். மழை பொழியும் போது சுவாமி தரிசனம் செய்வது நமது ரகசிய குற்றங்களை மன்னித்து அரிய பெரிய வரங்கள் அள்ளித்தரும் என்று சொல்லப்படுகின்றன. மழை பொழியும் போது கிரிவலம் சென்றாலே அருணாச்சலேஸ்வரராகிய அண்ணாமலையார் நமது உணர்ச்சி மேலீட்டில் செய்த பாவங்களை மன்னிக்கிறார் என்றுதான் அர்த்தம். அதனால் இது இப்போதாவது யாருக்காவது மட்டுமே அருளாக கிடைக்கும் என்று நினைத்தால் கண்டிப்பாக சாத்தியமே என்று கிரிவலத்தை பற்றி மிக சுவாரஸ்யமாக ஆன்மீக பதிவுகளாக நமக்கு கிடைக்கப்பெற்று அப்பதிவினை மக்கள் நலன் கருதி நாம் பதிவு செய்கின்றோம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா. நம சிவாய வாழ்க. நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் இந்நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்ற அன்னிப்பால் தாழ்வாழ்க. ஏகன் இணைகன் இறைவனடி வாழ்க. ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அண்ணாமலையாரின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் நம சிவாய், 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 சிவாய நம ஓம். முருகனின் மகன் ரவி முருகன்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.